ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கம்பு பால் எடுத்து எப்படி கஞ்சி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பத்து மாத குழந்தைங்கள்லேருந்து இந்த கம்பு கஞ்சி கொடுக்கலாங்க. ஓவர் நைட் ஊற வச்ச கம்பு அரை கப்பு கம்பு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிட்டு பால் எடுத்துகிட்டு அந்த மாதிரி வடிச்சுக்கிட்டேன். அதே கம்பை திருப்பி போட்டு மறுபடியும் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வடிகட்டிக்கலாம். மறுபடியும் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் வச்சுருக்காங்க. மொத்தமாக ரெண்டரை கப்பு தண்ணி. தண்ணி நல்லா கொதித்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க கம்பு பால்லாம் ஊற்றி நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷங்க நல்லா இந்த மாதிரி கொதிச்ச உடனே அப்படியே எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இருபது நிமிஷம் வேக வச்சேன் மிதமான தீயில். நம்மளுக்கு கம்பங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. அதே போல் ராகிலையும் செய்துக்கலாங்க. கம்பில் ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி அரைச்சேன். ராகியில் ஒரே தடவை தண்ணி ஊற்றி அரைச்சா போதும். அதே போல் வடிகட்டி நம்ம கஞ்சி ரெடி பண்ணிக்கலாம். நல்லா அயன் சத்து, கால்சியம் சத்தெல்லாம் அதிகமாக இருக்க கஞ்சிங்க. குழந்தைங்களுக்கு இந்த கஞ்சி கொடுத்தோம்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆறுச்சுன்னா நல்லாவே கெட்டிமாயிரும். தீ வந்து மிதமாக வச்சுக்கலாம். மிதமான தீயில் வச்சு வேக வச்சுக்கலாம். கம்பில் கொஞ்சம் தண்ணி அதிகம் ஊற்றினேன், ராகியில் கரெக்டாக ஊற்றினேன். Thank you.